உங்களுக்காகவே பூத்தேஸ்வர மகாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ் பூத்தேஸ்வரண மகால் இது பரிபூரணத்தின் அடையாளம் கனமாலை சந்திவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் கார்த்தி இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா நாகராஜன் அம்மா பத்மாவதி ரெண்டு பேர் வந்திருக்குறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் பொய்யோன்னு பொண்ணு ஒன்றுங்க சரி பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை சைனாலிருக்கார் ஓ நான் வந்து கன்னட தேவாங்க செட்டியார் சரி ரைட் ஓகே சொல்லுங்கம்மா மருமகள் எப்படி வேணும் மருமகள் வந்து வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சரி அவனுக்கு எல்லாமே வந்து ஈஸியாக எடுத்துக்கோ அப்படி சரி எது கோபம் எல்லாம் அதிகமாக வராது வீட்டில் ஃப்ரெண்ட்லியாக பழகும் அப்படிங்க சரிம்மா வர பொண்ணுக்கும் நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படி சரி இந்த கல்யாண மாலை மூலயமா அமைஞ்சோன்னா ரொம்ப சந்தோஷங்க ஆகிட்டுமா நிச்சயமா எங்களுக்கும் அதே சந்தோஷம் தானுமா கார்த்தி என்ன படிச்சிருக்கிறீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க டிப்ளமோ படிச்சிருக்கீங்க டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கேன் சரி அதுக்கப்புறம் இப்போ ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸ்ல இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார் சரி மனைவி எப்படி வேணும் மனைவி நல்லா என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரெண்டு பேரும் ஒத்து போய் இன்னும் வாழ்கிற மாதிரி கேரிங்காக எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கணும் சார் அப்பா புரிஞ்சு இருக்கணும் எல்லாமே அண்டர் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்து நல்லா டிராவல் பண்ணுற மாதிரி நல்லா ரைட் ஓகே நியாயமாக கேட்குறீங்க அதனால் நல்ல பெண்ணாக கிடைப்பாங்க சிறந்த மருமகள் வருவாங்கம்மா இந்த கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் டிஎன் கார்த்தி வயது முப்பத்தி ஆறு டிப்ளமா இன் ட்ரிபிள்இ முடித்தவர் கோயம்புத்தூரில் எச் லைஃப் இன்சூரன்ஸில் படிபுரிபவர் இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார் கார்த்தி பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் ஒன் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் போர் டூ போர் த்ரீ போர் ஒன் போர் டபுள் ஜீரோ பூத்தீசன் சர்வ லட்சணங்கள் காட்சி பட்டு கல்யாண மாலை நிகழ்ச்சியில ஸ்பூர்த்தி இவங்களை அறிமுகப்படுத்துறோம் சிஏ பண்ணிருக்காங்க பெங்களூர்ல சார்ட்டர்ட் அக்கௌண்டா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரொபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில இருக்கிற நல்லவர் தனக்கு கணவரா வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க ஸ்பூர்த்தி எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவரா உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வளர்த்துறோம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ரமேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி ஒம்பது கல்யாணமாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் செவன் ட்ரிபிள் ஜீரோ ஃபைவ் டிப்ளமா என் ட்ரிபிள்இ பண்ணியிருக்கிறாரு ராஜபாளையத்தில் எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டராக சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு ஓரளவு படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு ரமேஷ் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பரனின் வயது இருபத்தி ஏழு அசைவம் பிரிவை இவர் பிஇ முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி மூன்று வயது முதல் இருபத்தி ஆறு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ ஜீரோ ட்ரிபிள் செவன் ஜீரோ ஃபைவ் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதுரை தல்லாகுளம் மன்றத்தில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மாலை ஐந்து மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் நடுவராக பங்கேற்க திருமதி ரேவதி சுகலட்சுமி திருமதி கவிதா ஜவகர் திரு சுஜித் திரு சேஷாதிரி திரு சிவ சதீஷ்குமார் மற்றும் திருமதி அனுகிரக

தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாளியின் தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம் இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா வாடி இருக்கிறதா சென்ற வார தொடர்ச்சி இந்த அற்புதமான தஞ்சை தரணியிலே விவசாயியின் வாழ்க்கை வாடி இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன் சுதந்திரமடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆச்சு இன்று நம்மை வெள்ளையர்கள் ஆளவில்லை நாமே நம்மை ஆள்பவர்களை தேர்ந்தெடுக்கிறோம் இந்த காலத்தில் இந்த தலைப்பை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இது அவசியமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் மிகவும் அவசியம் ஏன்னா இதை பற்றிய அறிவு புரிதல் என்பதே நம்ம மக்களுக்கு இல்லை நாம் இருக்கோம் தம்பி பேசுன மாதிரி பசுமையாக இருக்குது அப்படின்றது வார்த்தை ஜாலத்தில் பேசலாம் நகைப்புக்காக பேசலாம் எல்லோரும் கைத்தட்டி சந்தோஷப்படுவோம் ஆனால் உண்மையிலேயே விவசாயியின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா அப்படின்னு இந்த கூட்டத்தை கேட்டிங்கன்னா ஏகோபித்த மனதாக எல்லோரும் சொல்வார்கள் வாடித்தான் போயிருக்கிறது என்று அது எப்படி வாடி போயிருக்கு அப்படின்ற விஷயத்தை இப்போ பார்ப்போம் விவசாயிக்கு என்ன வேணும் நில வேணும் நீர் வேணும் அப்புறம் விவசாயத்திற்கு தேவையான இடுபொருள்களை போடுவதற்கு இடுபொருள்கள் வேண்டும் விவசாயத்திற்கு உறுதுணையாக இருப்பதற்கு கருவிகள் வேண்டும் இதெல்லாவற்றுக்கும் மேலாக விவசாயியின் வாழ்வை செழிக்க செய்வதற்கு அவனுக்கு தோழமையான தொழிலாளர்கள் வேணும் இறுதியாக அவனுடைய அவன் விலையை நிர்ணயித்து வெற்றி பெற வேண்டும் இந்த பூமியில் கிட்டத்தட்ட ஐந்தில் ஒரு பங்கு நிலத்தை நாம் என்னவாக்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னா கடந்த நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக குப்பை காடாக மாற்றி வைத்திருக்கிறோம் எப்படி குப்பை காடு நாம் இந்த பூமியில வாழ்வோம் நாம் நூறு வருஷம் கழிச்சு இந்த பூமியை விட்டு போயிடுவோம் ஆனால் நாம் போன பிறகும் நாம் கொட்டிய குப்பை இந்த இருந்து சின்னபண்டம் செய்து கொண்டிருக்கோம் அப்படிப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைகளை போறோம் ஒரு உதாரணம் சொல்றேன் ஒரு திருமணத்துக்கு போறீங்க அந்த திருமணத்தில் கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணம் பண்ணி நல்லா நூறு வருஷம் வாழ்ந்து போயிடுவாங்க அவங்க பூமியை விட்டே போயிடுவாங்க அந்த திருமணத்தில் நாம் கொட்டிய பிளாஸ்டிக் குப்பை இருக்குமா இல்லையா சொல்லுங்க நீங்க இரநூறு ஆண்டுகளுக்கு முந்நூறு ஆண்டுகளுக்கு இருந்து பூமியை சின்னாபின்னம் செய்யும் இது ஒரு பங்கு ரெண்டாவது பங்கு என்ன பண்ணுறான் காங்கிரீட் காடுகளாக மாற்றி வைத்திருக்கிறோம் பூமியில பூமி எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு சதவீதம் நீர் மிச்சம் பாக்கி இருக்கக்கூடிய நிலத்துல நம்ம ஒரு பங்கை குப்பையாக்கிட்டோம் இன்னொரு பங்கை காங்கிரீட் காடுகளாக மாற்றி வச்சுருக்கிறோம் இன்னொரு பங்கு என்ன பண்ணியிருக்கோம் நம்ம வந்து எதிர்கால தலைமுறைக்காக பிளாட்டு போட்டு வச்சுருக்கோம் பிளாட்டு வாங்காதவங்க யாராவது இருக்கீங்களா சொல்லுங்கள் விவசாயி உள்பட அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க நெல் போட்டேன் வாங்கிறதுக்கு கால் இல்லை எள்ளு போட்டேன் வாங்கிறதுக்கு கால் இல்லை ப்ளாட்டு போட்டேன் வாங்கி விற்று போச்சு அதுதானே இன்றைக்கு நிலை அப்போ அடிப்படை என்ன இன்னொரு பங்கை பிளாட்டுகளாக போட்டு வைத்திருக்கிறோம் வெறும் காடாக கிடக்கும் அதில் விவசாயம் பண்ணலை சரிங்களா நான்காவது பகுதி பனிப்பாறைகளாகவும் பாலைவனங்களாகவும் இருக்குது அதையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது சரி ஐந்தாவது பகுதி ஒன்று இருக்குது என்ன இருக்குது அதில் தான் இந்த பூமியை வளப்படுத்தக்கூடிய காடுகள் இருக்குது அதில் தான் விவசாயம் ஓரமாக விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் இதுதான் நிலத்தின் இன்றைய நிதர்சனமான உண்மை இப்படி இருக்கும்போது நிலமே இல்லாமல் விவசாயி எப்படி வந்து பசுமையாக இருக்க முடியும் நீங்க சொல்லுங்க ஒரு ஏக்கர் நிலம் உங்க ஊர்ல என்ன விளவிக்குது தஞ்சாவூர்ல அதை வாங்கி ஒருத்தன் விவசாயம் செஞ்சு அதில் உற்பத்தி செய்து லாபம் சம்பாதிக்க முடியுமா சத்தியமா சாத்தியம் இல்லை அதனால் வாடி இருக்கிறது ரெண்டாவது விஷயம் நீர் வள்ளுவன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிட்டான் நீரின்றி அமையாது உலகு நம்ம நீர் என்ன பண்ணி வச்சிருக்கோம் நீங்க யோசிச்சு பாருங்க நண்பர்களே நீரை போன்ற ஒரு அரிதான பொருள் பூமியிலே கிடக்க நாம கர்நாடகாவோட சண்டை போட்டுட்டு இருக்கோம் கேரளாவோட சண்டை போட்டுட்டு இருக்கோம் பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டை இருக்கு பங்களாதேஷும் இந்தியாவும் சண்டை இருக்கு எதுக்கு நீர் என்ற ஒரு ஆதாரத்துக்காக அப்போ நீரையும் நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம் மிகப்பெரிய ஒரு அரிதான ஒரு ரிசோர்ஸாக மாற்றி வச்சுருக்கோம் பாட்டிலில் போட்டு நீர் விற்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்துட்டோம் சரிங்களா உண்மைதானே நீரை வில பேசக்கூடிய நீரை வைத்து விவசாயி எப்படி வளமாக வாழ முடியும் அதனால் அவனுடைய நிலை வாடித்தான் போயிருக்கிறது ரெண்டு தஞ்சாவூரில் நீங்கள் சொல்லுங்கள் முப்போகம் விளைந்தது வரலாறு தானே ரெண்டு போகத்துக்கே நமக்கு தண்ணி இல்லை சரி அப்படியே தப்பி தவறி ரெண்டு போகம் தண்ணி வந்துட்டாலும் என்ன பண்ணுது முந்தியெல்லாம் மழையாக இருந்தது அப்புறம் புயல் மழையாக மாறியது அதுக்கப்புறம் இப்போ மேக வெடிப்புன்னு சொல்கிறோம் அப்போ ஒரு வருடம் பெய்ய வேண்டிய மழை ஒரு மணி நேரத்தில் பெய்யுது செய்து யார் முதல்ல பாதிக்கப்படுறா சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவர் பாதிக்கப்படுறாரா இல்லை அவர் வீட்டில் இருந்தே வேலை பார்ப்பார் விவசாயி உற்பத்தி செய்து வைத்திருக்கக்கூடிய நெல்லையும் பயிர்களையும் நீர் மூழ்கடித்து போகிறது அப்படி இருக்கும்போது அவனுடைய நிலை எப்படி வாடித்தானே போயிருக்கும் மூன்றாவது விஷயம் இடுபொருள்களும் அவனுக்கு தேவையான கருவிகளும் முந்தி நம்ம முப்பாட்டம் எப்படி இருந்தா அவனுடைய விதைகளை அவன் வைத்திருந்தான் அவனுக்கு ஏற்களப்பை அவன் வச்சிருந்தான் அவனுடைய குடும்பத்தில் எல்லோரும் உழைப்பாளிகளாக இருந்தார்கள் அவனுக்கான எருதுகளும் பசுக்களும் அவன்ட்டு இருந்துச்சு அப்போ விவசாயத்துக்கு தேவையான இடுபொருள்களை பஞ்சகவியா ஜீவாமிர்தம் எல்லாத்தையும் செஞ்சு விவசாயத்தில் வளப்பட்டான் அவனுக்கு உதவுவதற்காக அண்டை அயலாளர்கள்லாம் இருந்தாங்க சரிங்களா அப்போ அடிப்படையில் என்னாச்சு கருவிகள் இருந்துச்சு விவசாயத்துக்கு தேவையான பசு இருந்துச்சு இதெல்லாம் இருக்கும்போது விவசாயி செழித்து போயிருந்தான் இன்றைக்கி என்ன நடச்சு இன்னைக்கு இவனுடைய விதை வேண்ட அதனால தான் விதையை மீட்பதற்காக தம்பி புறப்பட்டுருக்காரு அப்போ விதைகள் நம்மகிட்ட இருந்திருந்தால் இந்த தேவையை வந்திருக்காரு சரிதானா அவரே போட்டு கொடுத்துட்டாரு உங்கள் கட்சிக்கு அப்போ இப்போ விதைகளை மீட்டெடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கும்போது விவசாயம் எப்படி வாடி போயாமல் வளமாக இருக்க முடியும் விதைகளை எல்லாம் தொலைச்சிட்டோம் நம்ம கருவிகளுக்காக டிராக்டர்களுக்கும் உழவு தேவையான கருவிகளுக்கும் கம்பெனிகளை சார்ந்திருக்க வேண்டியிருக்கு சரி அவனுடைய விளைபொருளையாவது அவன் வெளியில் விற்க முடியுமான்னா தம்பி சொன்ன மாதிரி அதையும் வந்து கம்பெனிகளுக்கு தான் விற்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்போது நிலை எப்படி பசுமையாக இருக்கும் சொல்லுங்கள் நீங்கள் நாலாவது விஷயம் அவனுக்கான தொழிலாளர்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டின் தலையாய பிரச்சனையே என்ன தெரியுமா நீங்கள் எந்த தொழிலை எடுத்து பாருங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியாவின் பிரச்சனையும் சரி விவசாயத்துக்கு ஆள் இல்ல இங்க இருக்கிறவன் இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்க எங்கயாவது யாராவது ஒருவர் சொல்லுங்க மாறுதட்டி என்னுடைய மகனை நான் விவசாயி ஆக்குறேன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க நான் இந்த தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க நடுவரன்னு சொல்லிடுறேன் யாருமே இரியா தீர்ப்பை நீங்களே சொல்லிடுறீங்களா அட என் வேலையை இவ்வளவு ஈசியா இருக்கிறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கார் யா தேனியில இருந்து இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை வாடித்தான் இருக்கிறது தொடர்கிறார் திரு செல்வகுமார் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை சந்தி விவரன் அறிமுக படப்பிடிப்பில் வைஷாலி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா வடிவேலு அம்மா சாந்தி ரெண்டு பேரும் வந்துருக்குறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார் நான் பெங்களூர்லேருந்து வந்துருக்குறேன் சார் சரி எனக்கு த்ரீ டாட்டர்ஸுங்க சரி பெரிய பொண்ணு பிஇ முடிச்சிருக்கிறா நான் பெங்களூர்லேயே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டேங்க சரி ரெண்டாவது பொண்ணு வைசாலி அவளுக்கு தான் வர பார்க்குறேங்க சரி பிஇ முடிச்சுட்டு சரி பூமா அதில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறாங்க ஓகே அவன் தான் ஒர்க் பண்ணுறாங்க சரி எனக்கு ஃபஸ்ட்டு மாப்பிள்ள வந்து பெங்களூர்லேயே அமைஞ்சிருச்சிங்க சரி அதால இப்போ ரெண்டாவது மாப்பிளையும் பெங்களூர்லேயே அமைஞ்சால் நல்லாயிருக்கும் சரி நிச்சயம் விஸ்வகர்மா ஆச்சாரி ஓகே அதை விஸ்வகர்மால் உட்பிரிவில் எது இருந்தாலும் பரவாயில்லை எப்படி முதல் மாப்பிள ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கு சரி அதே மாதிரி ரெண்டாவது மாப்பிளையும் அதே மாதிரி அமைஞ்சா ரொம்ப சந்தோஷம் பொண்ணு வந்து ரொம்ப பொறுமசாலி ஓகே எல்லாத்திலையுமே அட்ஜெஸ்ட் பண்ணிவிட்டு போவான் ஓகே குட் ஹாபிட்ஸ் உள்ள பையனா எதிர்பார்க்குறோம் ஓகே அதே மாதிரி வைஷாலிக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல கணவன் கிடைப்பாங்க ஓகேயா சிறந்த மருமகன் உங்களுக்கு

பனிரண்டு ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பார் மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர் கல்யாண மாலை நிகழ்ச்சியில ஆதித்ய உதயகுமார் இவரை அறிமுகப்படுத்தணும் வயது இருபத்தி அஞ்சு கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ டூ ஃபோர் ஜீரோ த்ரீ நைன் பிஎஸ்சி பண்ணியிருக்கிறாரு சென்னையில டிஜிட்டல் ப்ராடக்ட் டிசைனரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியா வரணும்னு விரும்புறாரு ஆதித்ய உதயகுமார் விரும்புற மாதிரி நல்ல பையன் அவருக்கு மனைவியா உடனடியாக அமைஞ்ச கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலையில ஹர்ஷத் இவர் அறிமுகப்படுத்துறோம் வயது இருபத்தி ஒம்போது கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ சிக்ஸ் டூ எயிட் நைன் ஒன் பிஇ பண்ணியிருக்கிறாரு சென்னையில் ப்ரொடக்ஷன் எக்ஸிகூட்டிவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு ஹர்ஷத் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சை பிரைஸ் எங்க வீட்டு ஸ்டார் ஸ்டார் பச்சைப் சிக்ஸ் எப்படி சூப்பர்னா கல்யாண மாலையின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீ பெருந்தேவி வரதராஜ சுவாமி மங்கள மண்டபத்தில் தொடர்ந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திண்டுக்கல் ஆர் கே ரோட்டரி ஹாலில் நடைபெற உள்ளது வந்து பதிவு செய்யுங்கள் பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக்கொள்ளுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமை போடு இணைந்து கல்யாண விவசாயிகள் நலனுக்கான தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம் தொடர்கிறது அடுத்த கேள்வி ஒரு கேள்வி கேட்கிறேன் சரி உங்க பையனை நீங்க விவசாய உங்களில் எத்தனை பேர் விவசாயத்துக்கு திரும்புவதற்கு ரெடியா இருக்கீங்கன்னு இருக்கீங்க அதுக்கும் யாரும் ரெடியா இல்ல ஆனா நமக்கு உணவு வேணும் நல்ல நீர் வேணும் நல்ல காற்று வேணும் நம்ம விவசாயம் செய்யறதுக்கு ரெடியா இல்லை அப்படி இருக்கும்போது அங்கே விவசாயி நிலை எப்படி பசுமையாக இருக்கும் வாடித்தான் போயிருக்கும் ஐந்தாவது விஷயம் நடுவரை என்ன சொன்னார் எவனோ விளைவிச்சதுக்கு வெள்ளக்காரன் சட்டம் போட்டானு இன்னைக்கும் நாம் அந்த சட்டத்தில் தான் வாழ்கிறோம் மறைமுகமாக வாழ்கிறோம் குறைந்தபட்ச ஆதார விலையை யார் நடுவர் அவர்களை தீர்வு பண்ணுறாங்க விவசாயியாக தீர்வு பண்ணுறான் சொல்லுங்க அரசாங்கம் தீர்வு பண்ணுது அரசாங்கத்துக்கிட்ட நம்ம கூப்பி நிற்கிறோம் உண்மையா இல்லையா நண்பர்களே இதுதான் விவசாயின் இன்றைய நிலை அப்போ கண்டிப்பாக ஒரு விவசாயி நிலை வந்து இன்றைக்கு பசுமையாக இல்லை இந்த பூமியையே நாம் வந்து பாலை நிலமாக மாற்றி கொண்டிருக்கிறோம் இயற்கைக்கு முரணான வாழ்வியலையும் மருத்துவத்தையும் விவசாயத்தையும் நாம் கடைபிடித்து ஒட்டுமொத்த சமுதாயத்தை கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கோம் அதுல மிகப்பெரிய கொடுமையான பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருப்பவன் விவசாயம் மட்டும்தான் ஏன்னா அடிமட்டத்தில் இருக்க அவன் இந்த அஞ்சு விஷயத்துக்கு யார் குற்றவாளின்னு நினைக்கிறீங்க அதாவது இத்துணை கூட்டம் இருக்க நாம் அத்துணை பேரும் இதற்கு குற்றவாளிகள் நம்ம எல்லாருக்கும் பங்கு இருக்கு பிளாஸ்டிக் டப்பாவை நம்ம போடலையா நாம பிளாட்டு வாங்கலையா நீரை நம்ம மிகை நுகர்தல் செய்யலையா சொல்லுங்க ஓவர் கன்சம்ஷன் ஒரு காலத்தில் ஆறு ஓடி வருதுன்னா ஒரு ஊருக்கு வரும் அடுத்த ஊருக்கு வரும் அடுத்த ஊருக்கு வரும் நாம் ஒவ்வொருத்தரும் நூறு லிட்டர் தண்ணியில் குளிக்கிறோம் அப்போ தண்ணியை நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோமா இல்லையா அடிப்படை விஷயம் மக்களுக்கு இதை இயற்கை வளங்களின் மீது புரிதலே போயிடுச்சு இப்போ இதை சொல்லுவதற்கான நம்மளுடைய கல்வி முறையும் இல்லை நடுவர் அவர்களே ஒரே ஒரு கோரிக்கை விவசாயிக்காக பேசுறதுக்கு இந்த மாதிரி மேடை கிடைக்கிறது பெரிய அரிது அதை கல்யாண மலைகளுக்காக கொடுத்துருக்கு எங்களுக்காக ரெண்டு நிமிஷம் வாய்ப்பு கொடுங்க அவர் தீர்ப்பு சொல்லிட்டாரு விவசாயிக்கு சமூகத்தில் அங்கீகாரம் இருக்கிறதா இருந்துச்சுன்னா நான் சொல்லிக்கிறேன் உங்களில் எத்தனை பேர் தம்பிக்கு பொண்ணு கொடுத்துருக்கலாம் உங்களை எத்தனை பேர் விவசாயிக்கு பொண்ணு கொடுக்க ரெடியா இருக்கீங்க சொல்லுங்க கையாடுறீங்க விவசாயி மட்டும் வாடி போயிருக்கிறான் இயற்கை விவசாயத்தை மீட்டெடுக்காத வரை விவசாய நிலை வாடித்தான் போயிருக்கும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்காக நன்றி வருகிறது ஆச்சரியமா இருக்கு இவங்களையெல்லாம் கண்டுபிடிச்சு இத்தனை ஆயிரம் லட்சம் பேர்ல ஒரு நாலு பேரை தேர்ந்தெடுத்த கல்யாண மாலைக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும் இந்த கூட்டத்தை பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருக்கிறது இவ்வளவு கூட்டத்தில் நிறைய பேருக்கு இடம் இல்லை நின்று கேட்கிற அத்தனை பேருக்கும் கல்யாண மாலையின் சார்பாக பெரிய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம் பெண்கள்லாம் நிற்கிறாங்க விவசாயத்தை பற்றி பேசுகிறாங்கல்ல விவசாயிகளே பேசுகிறாங்கல்லன்னு நிற்கிறாங்க ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார் அஞ்சு விஷயம் வேணும் இருக்கா ஒழுங்கா நிலம் நீர் இடுபொருள் கருவிகள் விலை அஞ்சு இருக்கா இந்த காலத்தில் ஒரு பாட்டு போட்டால் மக்களை பெற்ற மகராசியில் மணப்பாறை மாடு கட்டி மாயவர ஏறு போட்டி வயக்காட்ட உழுது போடு சின்னக்கன்று தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு என்ன உரம் போடணும் பசுந்தலை போடணும் கதிரை நல்லா விடைய வச்சு மருத ஜில்லா ஆளை வச்சு அறுத்து போடு களத்து மேட்டில் சில்லக்கன்று நல்லா அடித்து குமிச்சு அளந்து போடு செல்லக்கண்ணு பொதிய ஏற்றி வண்டியில் பொள்ளாச்சி சந்தையில் விருதுநகர் வியாபாரிக்கு சின்னக்கண்ணு நீ வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு சேத்த பணத்தை சிக்கனமாக செலவு பண்ண பக்குவமாக அம்மா கையில் கொடுத்து போடு சின்னக்கண்ணு அவங்க ஆற நூறு ஆக்கு வாங்க செல்லக்கண்ணன்னு விவசாயத்தை பத்தி ஒரு சினிமா பாட்டு போட்டான் பாருங்க எவ்வளவு காலம் முன்னாடியா இப்படி ஒரு பாட்டு போற இடமெல்லாம் கேக்குதையா அந்த விவசாயம் நெருக்கடியில் இருக்கிறது கஷ்டப்படுகிறது பிளாஸ்டிக் குப்பை மலிந்திருக்கிறது எந்த ஊருக்கு போங்க சார் ஊருக்கு வெளியில் உங்களை வரவேற்கிறது எதுன்னு நினைக்கிறீங்க குப்பை மேடு இந்தியாவில் ஆண்டுக்கு அறுபத்து ரெண்டு லட்சம் டன் குப்பை விழுகிறதாம் அவர் சொல்கிறார் ஒரு கல்யாண வீட்டில் அவ்வளவு இந்த குடிக்கிற டம்ளரை போடுறோம் இரநூறு வருஷம் ஆகுமா அது மக்கி போகிறதுக்கு ஏன் பிளாஸ்டிக் பயன்படுத்துறீங்க நாங்கள் விவசாயம் என்ன பண்ணுவோம் அது எல்லாத்த விட உங்களுக்கு பரவாயில்லைங்க உங்கள் மாமனார் பொண்ணு கொடுத்துட்டாரு நீங்கள் உங்கள் மனைவியை விட உங்கள் மாமனாரை பார்த்து கும்பிடணும்யா ஆனால் இங்கே எத்தனை பேர் பெண் கொடுப்பீர்கள் கேட்டால் நிறைய கைகள் ஈனுது மாட்டேன்றாங்க ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார் செல்வகுமார் ஐயா அவர்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்கள் இப்போ எங்க ஊருக்காரர் கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு மருத ஜில்லால இருந்து தினேஷ் அவர்கள் வருகிறார் தானியாஸ் தினேஷ் பசுமையே இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறது பேச வருகிறார் தானியாஸ் தினேஷ் அடுத்த வாரம் முப்பது கோடி பேர் இருந்தப்போ நம்ம ஊர்ல பஞ்சம் இருந்தது பஞ்சத்துல அப்போ எல்லாம் எவ்வளவு பேர் இறந்தாங்கன்னே தெரியல உண்மையிலே வருத்தமான விஷயம்தான் ஆனால் இன்றைக்கி இந்தியாவில் நூற்றி இருபது கோடி பேர் இருக்கோம் நம்ம எல்லாருக்கும் சரியான உணவு கிடைக்கிது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம் எதுனால விவசாயத்தினால் உங்கள் வீட்டு மருந்துக்கு மிக சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி